உங்க கணவர் ஏன் இந்த நிகழ்ச்சிக்கு வரல?
என்னோட கணவர் அங்க கடைக்குட்டி ஒருத்தன் வந்திருக்கான். அவனுக்கு இப்பதான் தேர்ட்டி ஃபைவ் டேஸ் ஆறுது.
ஆ.
அதனால அவனை பாத்துக்கணும்.
பையனா பொண்ணா?
கடைக்குட்டினா அவன் நாய்க்குட்டி.
அட பாவிகளா.
ஃபோர் ஹவர்ஸ் மேக்ஸிமம் அவன் வந்து தனியா நான் விட்டதில்லை அவனை வீட்டில். ஸோ அதனால என் ஹஸ்பண்டை வந்து அஹ், மூணு பேத்தையும் காவலுக்கு வச்சுட்டு வந்திருக்கேன்.
இது டூ மச், இது டூ டூ மச்.
இரநூத்தி ஐம்பது ஃபிஷ் டேங்க் வச்சிருக்கேன் சார்.
இருநூத்தம்பது ஃபிஷ் டேங்கா?
என்னப்பா சொல்ற?
வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்கீங்க இவ்வளவு?
ஒரு ஃப்ளோர் ஃபுல்லா.
ஏங்க இருநூறு மீன் தொட்டியை வச்சு பிசினஸ் பண்ணுவாங்க கேள்விப்பட்டிருக்கேன். இது என்னங்க ஹாபியே இருநூறு மீன் தொட்டியா? எவ்வளவு தண்ணி யூஸ் பண்றீங்க?
Two thousand litres per day.
இதெல்லாம் நம்ம ஊர்ல நடக்கிற கதையா?
ஏங்க தமிழ்நாட்டுல இருக்க தண்ணி பிரச்சனைக்கு மீன் தொட்டியில ரெண்டாயிரம் லிட்டர் நீங்க தாங்க காரணம்.
ஐயா என்ன பிரச்சனை? என் கிணற காணாங்க.
இதற்கே ஒரு பாண்ட் இருக்கு சார்.
சரி.
பாண்ட் ஸோ ரீசார்ஜ் பண்ணிடுவோம்.
அது யாரோடது இந்த குளம்?
அது கவர்மெண்ட் சார்.
அப்ப கவர்மெண்ட் குளத்துல இருந்து ரெண்டாயிரம் லிட்டர் தண்ணி வேற நீங்க எடுக்கிறீங்க.
இதுக்கு பேர் தான் போட்டு வாங்குறது. அப்படின்னா கிவ் அண்ட் டேக் பாலிசி.
கட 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 கடன்னு சொல்லிட்டு வாங்க. நீங்க இதுக்காக மட்டும் எவ்வளவு செலவு பண்றீங்க அப்படின்னு?
Eighty thousand.
Eighty thousand. ஆனா என்னதான் ஒரு காசு பணம் இருந்தாலுமே கூட இந்த பெட்ஸை வளர்க்கறதுக்கு ஒரு எண்பதனாயிரங்கிறதுலாம் பெரிய பணம் இல்லையா?
உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே.
ஒருவேளை நாயா மனைவியான்னு வந்தா?
நாய் தான் கட்டாயமா.
பட் ஒரு மாதிரி வீட்டுல என்னதான் இருந்தாலும் ஒரு பெண் வந்து ஒரு நிறைவு செய்தல்னு ஒண்ணு இருக்குல்ல.
ஃபீல் பண்ண மாட்டீங்க அந்த மாதிரி. ஏன்னு கேட்டிங்கன்னா எப்பவுமே உங்க வீடு வந்து அனிமல்ஸ் பெட்ஸோட ஃபில்டாக இருக்கும். நான் இது வரைக்கும் நான் தனிமையை ஃபீல் பண்ணதே கிடையாது.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
இருபது நாய்கள் வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ளே தான் இருப்பாங்க.
வீட்டுக்குள்ள தான் இருக்கும்.
ஓகே, வீட்டுல எல்லாம் ஒத்துக்கிறாங்களா? ஒன்றும் சொல்றது இல்லையா?
இல்லை, நான் கல்யாணம் பண்ணிக்கல.
என்ன ஏஜ் இப்போ உங்களுக்கு?
Forty one.
இல்ல ஒருவேளை நாளைக்கு வர்றவங்க இதெல்லாம் பாத்துக்காம போயிடுவாங்கங்கிற மாதிரி ஒரு ஃபீல்.
அதான், அது ஒரு ரீசன் தான் கட்டாயமா. ஏன்னா நம்மளோட விருப்பத்துக்கு அகைன்ஸ்டா இருந்தாங்கன்னா கஷ்டமா இருக்கும். நம்மளால ஒத்து போ.
யார் சாமி இவன்?
கரப்பாம்பூச்சி ஒரு ரெண்டு வெரைட்டி இருக்கு. அதுல ஒரு இரநூறு முந்நூறு வச்சிருக்கேன்.
கரப்பாம்பூச்சியில இருநூறு வச்சிருக்காப்லையா?
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
யோசிச்சு பாருங்களேன், அப்படியே கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க. ஒரு இருநூறு கரப்பாம்பூச்சி, ஒரு இருநூறு கரப்பாம்பூச்சி நடுவில் நீங்க அப்படியே ஒரு தேவதையை போல நிக்கிறீங்க. அப்படியே கரப்பான் பூச்சிகள் உங்க மீது ஏறி.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
வீடியோ பார்த்ததுலேருந்தே இப்போ வரைக்குமே ஒரு மாதிரி வாமிட்டிங் சென்சேஷனாகவே இருக்குது. ஒரு கொமட்டுற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்குது. அதுலேயும் கற்பாம்பூச்சினா அது அங்கங்கே பறக்கும் வேற, ஒரு மாதிரி அக்லியாக இருக்கும்.
இப்போ இக்வானெல்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு யூரின் பாஸ் பண்ணும்போது கண்டிப்பாக கேஜ்குள்ளே பாஸ் பண்ணாது, அது ஸ்பிட் ஆகும் வெளியில.
ஓ.
அப்போ வந்துட்டு அது வெளியெல்லாம் ஆயிடும்.
கர்ம கர்மா.
அங்க அவுட்டர் சைட்ல நான் என்னெல்லாம் வச்சிருக்கேனோ அங்கெல்லாம் ஆயிடும். பட் ஈவன் தோ என்னோட ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கும் பிடிக்கிறனால அது க்ளீன் பண்றதை நான் அது ஒரு எப்படி நம்ம ரொட்டீன் ஒர்க் வீட்டில் பண்ணுவோமோ அந்த மாதிரி நான் வச்சுக்கிட்டேன்.
நீங்களா யாருடா?
அதே மாதிரி தான் வந்து இப்போ என்கிட்ட இருக்க பறவைகள் அது முதல் நாள் முட்டை வச்சதுன்னா ஒரு மூணு நாள் கழிச்சு இந்த முட்டையில வந்து கரு கூடும் சார். அஞ்சு நாள்ல அது ஒரு ரத்த நரம்புகள்லாம் ஓடும். அது நம்ம ஒரு லைட் அடிச்சு பார்த்தா தெரியும், அந்த ஆர்ட் துடிப்பு தெரியும். என் குழந்தைய பிறந்தப்ப எடுக்கும் போது எனக்கு என்ன ஃபீல் வந்ததோ, எங்களுக்கு அந்த ஒரு ஒரு பறவைகள் அந்த பிறக்கும் போது கையில இருக்கும்போது எங்களுக்கு ஒரு அந்த ஒரு ஃபீல் இருக்கும்.
யோ, என்ன சொன்ன என்ன சொன்ன?
ஆபரேஷன் தேட்டர்லேருந்து அல்லது உங்க மனைவி குழந்தை பெற்று உங்க கையில கொடுக்குறாங்க, அந்த ஃபீலிங்கும் ஒரு பறவை நீங்க தூக்குற ஃபீலிங்கும் ஒண்ணா?
ஒண்ணுன்னு எங்களுக்கு தோணுது சார். உங்களுக்கு இல்லைன்னா நீங்க பார்க்காதீங்க.
பாஸ், இதை உங்க பிள்ளைகிட்ட நீங்க சொல்லுங்க. வேணா நீங்க அப்படி ரெடி பண்ணி வேணா வளர்க்கலாமே ஒழிய எந்த பிள்ளையாலையும் இதை ஒத்துக்க முடியாது.
கரெக்ட்.
நீங்க என்ன கேக்குறீங்க? இதுதான் கருணையா அப்படின்னு நான் உங்களை பார்த்து கேட்குறேன்.
அப்படி என்னம்மா முக்கியமான கேள்வி கேட்க போற?
நீங்க என்ன பண்றீங்க? டெய்லி அஞ்சு பேத்துக்கு சாப்பாடு போடுறீங்களா? I'm just questioning you. இல்லாட்டினா அஹ், ஒரு குழந்தைக்கு அனாதை ஆசிரமத்துக்கு போறீங்களா?
நீங்க தான் வந்து உங்க போதைக்காக இருக்கிற எல்லா அனிமல்ஸையும் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டு எங்க மேல ரெஸ்பான்சிபிலிட்டி திணிக்காதீங்க. நீங்க
போதைன்ற வார்த்தைகள் பேச வேண்டாம்.
இல்ல, இல்ல, Addiction-ஆ தானே?
நான் உங்கள்ட்ட கேக்குற கேள்வி ஒரே ஒரு கேள்வி தான் சார். ஒரு நிமிஷம் இருங்க. உங்களுக்கு கேட்ட கேள்வி வந்து
Addiction-ஆ தானே?
விடுவோமா நாங்க?
இல்ல சார், நீங்க திருப்பி முன்னாடி கொஸ்டினுக்குலாம் போகாதீங்க.
நீங்க உங்க போதைக்காக தான் இருக்கிற எல்லா அனிமல்ஸையும் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் திங் நீங்க அப்படி இல்லைன்னா, இல்ல இல்ல அப்படி இல்லைன்னா இரநூறு புறா ஒரு வீட்டு மாடியில வச்சிருக்க மாட்டீங்க.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
ஒரு ஒரு நூறு அனிமல்ஸை கொண்டு வந்து ஒரு ஒன் டுவெண்ட்டி ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ள அடைக்க மாட்டீங்க நீங்க. அப்போ கோழி பண்ணை வச்சிருக்கவங்களுக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம்? ஹியூமன் லைஃப்குள்ள கொண்டு வந்து அனிமல் லைஃபை ஏன் அட்டாச் பண்ணி இவ்வளோ கன்ஃபியூஷனை கிரியேட் பண்றீங்க?
Human life சார்ந்து
அதை வீட்டில் உள்ளவங்களையும் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிற அனிமல்ஸையும் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை?
ம், உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.